வணக்கம் வாரியர்ஸ், வாய்ஸ் ஆஃப் பாசிட்டிவிட்டியின் இன்றைக்கான வாழ்க்கை பாடம். பணம் நிறையா சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா இன்கம் டேக்ஸ் கட்டி தான் ஆகணும். ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் வாழணும்னு ஆசைப்பட்டா நாக்கை கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். ஒரு லாங் டிரைவ் போகணுன்னு ஆசைப்பட்டோம்னா டிராஃபிக்கை சந்திச்சு தான் ஆகணும். உன்னை இழந்தாதான் உன்னை பெற முடியும். வாழ்க்கையில் எதையுமே ஈஸியாக நம்ம பெற்றிட முடியாது. வாழ்க்கையில் மிக உயரத்தை நம்ம அடையணும்னா நிறையா பாடுகள், கஷ்டங்கள், வலிகளை தாங்கி தான் ஆகணும். ஒரு மிகப்பெரிய மியூசியம் இருந்துச்சு. அதில் இருக்கிற சிலைகளை பார்க்க தினமும் நிறையா மக்கள் வந்துட்டு போவாங்க. அப்போது அந்த மியூசியத்தில் இருக்கிற தரையில் இருக்கிற கல் சிலையை பார்த்து கேட்டுச்சான், நீயும் கல் நானும் கல், உன்னை மட்டும் எல்லாரும் வந்து ரசித்து ரசித்து பார்க்குறாங்க, என்னை மிதித்து மிதித்து போகிறாங்க அப்படின்னுச்சான். அப்போது உயரத்தில் இருக்கிற அந்த சிலை சொல்லிச்சான், நான் கல்லாக இருந்தப்ப சிற்பி என்னை உளியை வச்சு செதுக்குனப்ப அந்த வலியெல்லாம் நான் தாங்கினதால தான் நான் மேலே இருக்கேன், நீ அதை தாங்காதால தான் கீழே இருக்க அப்படின்னு சொல்லிச்சான். வாழ்க்கையில் எதுவும் ஈஸியாக கிடைச்சிராது, வலி இருந்தால்தான் உயர்வு இருக்கும். May God bless you all.